சாப்பிடுங்க அருண். இந்தாங்க அருண், சாப்பிடுங்க. பசிக்குதுன்னு சொன்னீங்கல்ல.
பசியா? சரியான பசி. ஆனா உன் கையால ஊட்டி விட்டா நல்லா இருக்கும்.
ஆசைதான். எனக்கே கையில் அடிபட்டிருக்கு. இதில் நான் உங்களுக்கு எங்க ஊட்டி விட? நீங்களே சாப்பிடுங்க அருண்.
ஏ நீலா, உனக்கு லெஃப்ட்ல தானே அடிபட்டிருக்கு, ரைட் கை நல்லா தானே இருக்கு, ஊட்டி விடு நிலா.
என்ன அருண் நீங்க?
என்கிட்ட கொடு, கொஞ்சம் கிட்ட தான் வந்து உட்காரேன்.
போங்க அருண், அம்மா அப்பா இல்லாத நேரமாக பார்த்து வந்துட்டு.
அம்மா, உங்க அம்மா அப்பா இல்லாதனால தான்மா வந்தேன். இருந்தா வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துட்டு இருக்க முடியுமா? இப்போ கிட்ட வந்து ஊட்டி விட போறியா இல்லையா?
கொஞ்சம் நல்லா தான் குனிங்களேன், எனக்கு எட்டவே மாட்டேங்குது.
இதுக்கு மேல குனினா நான் படுத்துக்கிட்டு தான் சாப்பிடணும் உன் மடியிலேயே.
போங்க அருண், நீங்களே சாப்பிடுங்க.
எல்லாம் நிலாவை காட்டி சோறு ஊட்டுவாங்க. நான் நிலா கையாலேயே சாப்பிடலான்னு பார்த்தேன். நீ என்ன ரொம்ப தான் பண்றியே.
போங்க அருண், எனக்கு ஒரு வெக்கமா இருக்கு.
பாருடா, உனக்கு வெக்கெல்லாம் கூட வருமா? எப்ப பாரு லபலபன்னு கத்திக்கிட்டே இருப்ப, திட்டிக்கிட்டே இருப்ப, கோவம் மட்டும்தான் வரும். வெக்கெல்லாம் கூட வருது உனக்கு. ஏய் நிலா, கொஞ்சம் திரும்ப இந்த பக்கம்.
திரும்ப மாட்டேன், நீங்க சாப்பிடுங்க.
சரி, நானாவது உனக்கு ஊட்டி வரேன், திரும்பு.
வேண்டாம் அருண், நான் சாப்பிட்டேன்.
பரவாயில்லம்மா, என் ஆசைக்காக ஒரே ஒரு வாய் வாங்கிக்க.
போங்க அருண்.
அம்மாடியோ, அநியாயத்துக்குனால இன்னைக்கு வெக்கப்படுற நிலா நீ.
நீங்க சாப்பிடுங்க முதல்ல. அப்பவே பசிக்குது சொன்னீங்க, இன்னும் ஒரு வாய் கூட எடுத்து சாப்பிடவே இல்லை.
ஆமா ஆமா, ரொம்ப பசிக்குது. உன்னெல்லாம் ஊட்டி விட சொல்லி கெஞ்சிட்டு இருந்தா நான் பட்னியா தான் இருக்கணும். நான் அதை சாப்பிட்டுறேம்மா. ரொம்ப நல்லா இருந்துச்சு நிலா. நீயா செஞ்ச?
ஆமா, இந்த கையை வச்சுட்டு நான் எங்க சேர்த்தேன், அம்மா தான் செஞ்சாங்க.
பரவாயில்ல, வருங்கால மாமியார் நல்லா சமைக்கிறாங்க. அப்போ தினமும் இங்கேயே வந்து சாப்பிட்டுடலாம்.
<laughs> போங்க அருண்.
என்ன ஆச்சு நீ உனக்கு? என்ன சொன்னாலும் வெக்கப்படுற? கொஞ்சம் நிமிர்ந்து தான் பாரேன் நிலா.
ஏன்டி நிலா? ஐயோ அருண், அம்மா வந்துட்டாங்க.
ஆமா நிலா, இப்ப என்ன பண்றது?
ஐயோ அம்மா முன்பக்கமா இருந்தா கத்துறாங்க, நீங்க வந்த வழியை பார்த்து ஓடி போயிருங்க.
ஏய், என்னடி இப்படி சொல்ற?
அப்புறம் வேற பின்பக்கமா தானே வந்தீங்க, உங்க வண்டி அங்க தானே இருக்கும். தயவு செய்து கிளம்புங்க ப்ளீஸ். ஏன்டி நிலா, தூங்கிட்டியா என்ன? வந்து கதவை திறடி. ஐயோ அருண், அம்மா கூப்பிட்டே இருக்காங்க, கிளம்புங்க அருண்.
ஆசையா ஒரு நாள் உன் கூட இருக்கலான்னு பார்த்தேன். இப்படி அநியாயமா ஆசையில மண்ணிலி போட்டாங்களே உங்க அம்மா.
அதெல்லாம் அப்புறம் பேசலாம், முதல்ல கிளம்புங்க.
ஓகே டியர், பாய். ஒரே ஒரு சின்னதா கிஸ்ஸு.
போடாங்க, ஏதாவது சொல்லிட போற, முதல்ல கிளம்பு.
டாவா, இதுக்கு மேல இங்க எந்த மரியாதை இல்ல. சரி, நான் கிளம்புறேன். பாய் செல்லம்.
நிலா, ஆ இதோ வந்துட்டேம்மா. ஏன்டி எவ்வளவு நேரமா கத்திட்டு இருக்க, ஏன்டி போயிட்டு இருக்க உள்ள? அது வந்துமா, மாத்திரை போட்டேனா தூங்கிட்டேம்மா. சரி வழிய விடு. அம்மா சாயந்தரம் தான் வரும்னு சொன்ன, என்னாச்சு? அத்தை ஏன்டி கேக்குற? ஆளுங்களா வருவாங்கன்னு சொன்னார்ல உங்க அப்பா, அவங்களுக்கு காசு கொடுக்க வேண்டாம், அந்த காசை வீட்லயே வச்சுட்டு போயிட்டாரு, அதை எடுத்துட்டு போலாம்னு தான் வந்தேன். அப்படியாம்மா? இதெல்லாம் ஞாபகமா எடுத்துட்டு போக மாட்டீங்களா? நான் கிட்டேயா இருக்கு தோட்டம், அது அதுக்கு போயிட்டு போயிட்டு ஓடி வந்துட்டு இருக்கீங்க. இப்ப திரும்ப அவ்வளவு தூரம் போகணும்ல. ஆமாட்டி, என்ன பண்றது?
ஐயோ, ஏன் தான் இப்படி பண்றாங்களோ தெரியலையே. நானே அருண்கிட்ட இப்பதான் பேச ஆரம்பிச்சேன். ச்சே.
ஆ ஜீவா, ஏதோ ஒரு மாப்பிள்ளை பார்த்தேன்னு சொன்னல, அத்தை கிட்ட சொல்லு.
ஆமாத்த, மாப்பிள்ளை அமெரிக்கால தான் வேலை பார்க்காரு. மாசம் 2 லட்சம் ரூபாய் சம்பளமா. இப்பதான் சேர்ந்து ஒரு 2 மந்த் ஆகுது. அப்புறம் போக போக இன்னும் இன்க்ரிமெண்ட் வருமா அத்தை. மஞ்சுக்கும் உங்களுக்கும் ஓகேனா நாளைக்கே மாப்பிள்ளை வர சொல்ற பொண்ணு பார்க்க.
எனக்கு ஓகே தான் ஜீவா, நாளைக்கே வர சொல்லு. ஏடி மஞ்சு, உனக்கு ஓகேவா? எனக்கு ஓகே தான் மம்மி. மாமா தான் ரொம்ப பாவம், எனக்காக மாப்பிள்ளை தேடி அலையிறாரு இல்ல? ஏ மாமா, இவ்வளோ அலையத்துக்கு பேசாம நீங்களே எனக்கு கல்யாணம் பண்ணிக்கோங்களேன்.
என்ன மஞ்சு சொல்ற?
ஏண்டி சும்மா இருக்க மாட்டியா நீ? இல்லை மம்மி, சும்மா ஒரு விளையாட்டுக்கு தான் சொன்னேன். என்னத்தை விளையாட்டுக்கு சொல்ற நீ? ஏற்கனவே அந்த மினி இதை வச்சு ஒரு சண்டை இழுத்தது பத்தாதா? அவளும் அவங்க அம்மாவும் திருப்பி என்னடா மாமா நீங்கள் என்ன கட்டிக்கிறீங்களான்னு பேசுகிற. சும்மா வந்தாலும் முறை பெண்ணா இருந்தாலும் விளையாட்டுக்கு ஒரு அளவு இருக்குமா? இப்படியெல்லாம் பேசி தெரிஞ்சது அவ காதில் கேட்டதுன்னா அவ்வளோதான், உன்னை ஆஞ்சு போடுவா.
மஞ்சு,
என்ன மாமா?
இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத மஞ்சு. யார் காதெல்லாம் கேட்டா என்ன நினைப்பாங்க? மினி காதுல கேட்டுச்சுன்னா அவ்வளவுதான், புரியுதா? விளையாட்டு இருந்தாலும் ஒரு அளவு இருக்கு.
என்ன மாமா, சும்மா கேலி கிண்டலுக்கு தானே சொன்னேன், அதுக்கு போய் இவ்வளோ கோச்சுக்கிறீங்க?
என்ன என்ன கிண்டலுக்கு சொல்லிட்டு இருந்த? கேட்குறல, என்ன விளையாட்டுக்கு சொன்ன?
இவளா? ஐயோ, தேவையில்லாம பிரச்சனை பண்ணுவாளே. நான் இல்லப்பா, அம்மா கிட்ட கேட்டுக்கோங்க. இவ என்ன என்ன மாட்டி விட்டு ஓடிட்டா?
நீங்க சொல்லுங்க அத்தை, என்ன சும்மா விளையாட்டுக்கு பேசிட்டு இருந்தா மஞ்சு?
அவ ஏதோ அவ முறை கிட்ட சும்மா பேசிட்டு இருந்தா, உடனே எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிடுமா? போ, உள்ள போய் வேலையை பாரு.
ஆமாம், உடனே வந்து உள்ளே போய் வேலையை பாரு. உள்ள வேலை எதுவும் கிடையாது, நான் வெளில போகிறேன்.
வெளியில என்ன இப்ப வேலை உனக்கு?
என்னமோ வேலை இருக்குது, நான் வெளில போகிறேன். உள்ள வேலையெல்லாம் முடிச்சாச்சு, மீதி இருக்க வேலையை நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஏண்டி மீதி இருக்க வேலை என்னால பார்க்க முடியாது. எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு போறதா இருந்தா போய் ஊரை சுத்து, இல்லைன்னா போ உள்ள.
நான் போகிறேன், பாய்.
பாத்தியாடா, நான் சொல்லிக்கிட்டே இருக்கா, பட் போயிட்டே இருக்கா.
அதானே, கொஞ்சமாவது மாமியாருன்ற மட்டும் மரியாதை இருக்கா அவளுக்கு? அவங்க பாட்டு சொல்லிட்டே இருக்காங்க, இவ பாட்டு போயிட்டே இருக்கா. ஏன் ஜீவா, இதெல்லாம் என்னன்னு கேட்க மாட்டியா?
அத்தை, அவதான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்னு சொல்றாள். மீதி என்ன ஏதாவது கொஞ்சம் வேலை தான் இருக்கும், பாத்திரம் கத்து விளக்கத்து, அதை ஏதாச்சும் ஒரு வேலை நீங்க யாராவது செய்யலாம்ல, அதனால அப்படி சொல்லிட்டு போயிருப்பா.
ஆமாண்டா, வயசான காலத்துல இன்னமும் நான் பாத்திரம் விளக்கிட்டு வீட்டை பெருக்கிட்டு சாமான் தேய்ச்சி துணி துவைச்சிட்டு இருக்கேன். அப்புறம் மருமகன் எதுக்கு இருக்கா?
அதானே.
என்ன நொதானே, எங்கள் அத்தைக்கு நீங்கள் என்ன பின்பாட்டா?
என்ன மினி, போன வேகத்துக்கு திரும்பி வந்துட்ட?
பர்ஸை வச்சுட்டு போயிட்டேன், அதை எடுக்கத்தான் வந்தேன்.
பாத்தியாடா அவ திமிர, நான் கூட சரி ஏதோ விட்ட வேலை செய்யதா வந்திருக்கான்னு பார்த்தா பர்ஸை வச்சுட்டு போயிட்டாலாம்.
ஒரு வேலையும் இல்லை வீட்டில். சமையல் செஞ்சாச்சு, பாத்திரம் விளக்கியாச்சு, வீட்டை கூட்டியாச்சு, துணியை துவைச்சாச்சு. மீதி இருக்க வேலைன்னு ஒன்றுமே கிடையாது. சாப்பாடை போட்டு சாப்பாத்தான் உங்கள் வேலை, அதை தான் இருக்கிற வேலையை பார்த்துக்கோங்கன்னு சொன்னேன். அதுக்குள்ளே இவ்வளோ பேச்சு.
பாப்பா பாப்பா பாப்பா, நானும் ஊர்ல பார்த்தாலும் பார்த்தேன், இவ்வளவு மாதிரி ஒரு பொம்பளைய பார்க்கல. வீட்டுல வேலை செய்ய வேண்டியது, ஊரை நல்லா சுத்திட்டு வர வேண்டியது. ஆனா அவனா அந்த சீத்தாவையும் கோதையும் இழுத்துட்டு திரியத்தே இவளுக்கு வேலையா போச்சு. ஒரு நாள் உள்ள ஒரு நாள் அவ காலை அடைச்சு அடுப்புல வைக்கிறேன் பாரு.
அம்மா சும்மா அவளை திட்டிக்கிட்டே இருக்காதீங்கம்மா.
ஆமா, இவனுக்கு அவன் பொண்டாட்டி எதுவும் சொல்லிடக்கூடாது.
நீங்க திட்டுறதுல ஒரு நியாயம் இருந்தா கூட சேர்ந்து நானும் திட்டுவேன். நீங்க திட்டத்துல ஏதாவது நியாயம் இருக்கா? அவ தான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஏதோ கொஞ்ச நேரம் வெளியில போயிட்டு வரேன்னு சொல்றா. அதுல இடமா தப்பு இருக்கு? 24 மணி நேரம் வீட்டுக்குள்ளேயே பூந்துருக்கணுமா அவ?
ஆமாண்டா, நான் திட்டத்து தான் உன் கண்ணுக்கு தெரியும். உன் பொண்டாட்டி ஊரை சுத்திட்டு வரத்தாலும் உன் கண்ணுக்கு தெரியாது.
ஐயோ, இதுக்கு மேல உங்ககிட்ட பேசிட்டு இருந்தா எனக்கு தலைவலி தான் வரும். நான் போறேன்.
என்ன மதனி இப்படி பேசிட்டு போறான்?
அவ கொடுத்துருக்க ட்ரைனிங் அப்படி.
சரிடி, நான் காசு எடுத்துக்கிட்டேன், நான் கிளம்புறேன். வீட்டு நல்லா தாப்பால் போட்டுக்க முன்னாடியும் பின்னாடியும். ஆ சரிம்மா.
என்னாச்சு இந்த வண்டிக்கு திடீர்னு இப்படி நின்னுச்சு? அப்பா, ஒரு வழியா ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
மணி வேற ஆயிட்டு. தம்பியை கேட்டு பார்க்கலாமா கொஞ்சம் விட சொல்லி? தம்பி.
ஐயோ நிலாவோடம்மா, இவங்க எதுக்கு இப்ப என்ன கூப்பிடுறாங்க? ஆ என்ன ஆண்டி?
தம்பி, அங்க போற வழியில தோட்டம்லாம் இருக்குல்ல, அந்த பக்கமா கொஞ்சம் இறக்கி விட்டுறீங்களா தம்பி?
ஆ சரிங்க ஆண்டி, வந்து உட்காருங்க.
அப்புறம் என்ன பண்றீங்க நீங்க?
ஆ நான் காலேஜ் படிக்கிறேன் ஆண்டி.
அப்படியாப்பா, என் பொண்ணு கூட காலேஜ் தான் படிக்கிறா.
ஓ அப்படியா ஆண்டி?
ஆ இங்கதான்ப்பா, கொஞ்சம் நிறுத்தி நான் இறங்கிக்கிறேன்.
ஆ சரிங்க ஆண்டி.
சரிப்பா, ரொம்ப நன்றி, நான் வரேன்.
ஆ சரிங்க ஆண்டி. இங்கே தான் நீங்கள் வேலை செய்கிறீங்களா?
<laughs> வேலை செய்யலப்பா, இது எங்களோட தோட்டம் தான்.
சரிங்க ஆண்டி, நீங்கள் போயிட்டு பார்த்தா வாங்க. நான் வேணால் வெயிட் பண்ணி திருப்பி நீங்கள் ஏற நேரத்தில் இறக்கி விட்டுமா?
ஐயோ இல்லைப்பா, எனக்கு சாயந்தரம் வரைக்கும் இங்கே வேலை இருக்கு. நீ கிளம்ப தந்தா கிளப்பா. ரொம்ப நன்றி.
ஓ அப்படியா ஆண்டி, சரிங்க ஆண்டி.